வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணித்திருப்புகழ். வெற்றி செய்ய உற்றகளை விற்குத்தை வளைத்து மதன் விட்ட கணை பட்ட விசையாலே வெற்ற வெளி தெருவில் வட்டப்பனையில் கனல் வீரித்தொளி பரப்பு மதியாலே. வெற்றி செய்ய உற்றகளை விற்குத்தை வளைத்து மதன் விட்ட கணை பட்ட விசையாலே வெற்ற வெளி தெருவில் வட்டப்பனையில் கனல் வீரித்தொளி பரப்பு மதியாலே. பற்றி வசை கற்ற பல தத்தைய தமக்கும் இசை பட்ட திகிரிக்கும் அழியாதே. பத்தியை எனக்கருளி முத்தியை அளித்து வளர் பச்சை மயிலுற்று வரவேணும். பற்றி வசை கற்ற பல தத்தைய தமக்கும் இசை பட்ட திகிரிக்கும் அழியாதே. பத்தியை எனக்கருளி முத்தியை அளித்து வளர் பச்சை மயிலுற்று வரவேணும். நெற்றி விழிபட்டெரியும் நட்டமிடு முத்தமர் நினைக்கும் மனமொத்த கழல் வீரா. நெய்க்கமலமொக்கும் முலைமை குறவி இச்சையூர நித்தமிருக தழுவும் மார்பா. நெற்றி விழிபட்டெரியும் நட்டமிடும் முத்தமர் நினைக்கும் மனமொத்த கழல் வீரா. நெய்க்கமலமொக்கும் முலைமை குறவி இச்சையூர நித்தமிருக தழுவும் மார்பா. வெற்றிய திருச்சலதி சுற்றிய திருத்தணியில் எப்பொழுது நிற்கும் முருகோனே. எட்ட சலமெட்ட நிலமுட்ட முடி நெட்ட சுரரிட்ட சிறை விட்ட பெருமாளே. எற்றிய திருச்சலதி சுற்றிய திருத்தணியில் எப்பொழுது நிற்கும் முருகோனே. எட்ட சலமெட்ட நிலமுட்ட முடி நெட்ட சூரரிட்ட சிறை விட்ட பெருமாளே. பற்றி வசை கற்ற பல தத்தையர் தமக்கும் இசை பட்ட திகிரிக்கும் அழியாதே. பத்தியை எனக்கருளி முத்தியை அளித்து வளர் பச்சை மயிலுற்று வரவேணும். பச்சை மயிலுற்று வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.